அவங்க இப்போ ஒரு ஸ்டாரோட டயலாகை வந்து பார்த்தோன்னா எடுத்து நம்ம வந்து அந்த டப் மேட்ச் மாதிரிலாம் பண்ணுவோம். பார்த்தோன்னா எல்லா ஸ்டாரும் இவங்கள தேடி வராங்க. இவங்க ப்ரொமோஷன் பண்ணாதான் படம் ஓடுது, பொருள் விற்குதுன்ட்டு. ஸோ ஒரு பெரிய கைத்தட்டலோட let's welcome Niharika on the stage please. Hello Niharika, ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்துடலாம். அவங்களுடைய முதல் தமிழ் ப்ராஜெக்ட்.
வணக்கம் சென்னை. நானும் செயின்ட் ஜோசப்ஸ்ல தான் படித்தேன். ஆனால் பெங்களூர்ல நானும் இப்படி தான் கத்துனேன். So it's really nice to hear someone else scream and not me this time. Thank you. Oh, you're doing a great job, by the way.
Okay,
Not that we
hello, நீ கேட்க மாட்டேங்கிறீங்க என்ன பேசுறீங்கன்ட்டு. ஓகே, நல்லா, ஓ நல்லா பண்றீங்கன்னு சொன்னீங்க.
நல்லா சொல்றேன்.
Okay, thank you. Okay, உங்களோட ஃபர்ஸ்ட் தமிழ் ப்ராஜெக்ட் இல்லையா அது? தமிழ் படம். ஓகே, எப்படி இருந்தது அந்த experience?
I feel like you should ask Akash sir how his experience working with me was. How, sir, am I good? Good. Camera, yara, sir, record him.
என்னம்மா Director மிரட்டுறீங்க?
இல்ல மிரட்டல, I'm saying you should ask him how I did. எனக்கு experience நல்லா தான் இருக்கும்.
ஒரு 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 செகண்டுக்குமே உங்க மூஞ்சில நாலஞ்சு ரியாக்ஷன் வரும். அதுல எதை கட் பண்ணி அவர் போடுவாரு. சரி, ஓகே, வெரி நைஸ். தொடர்ந்து நீங்க வந்து பார்த்தீங்கன்னா நிறைய படங்கள் பண்ணணும். What about the teaser, எப்படி இருக்கு?
ఈ question நான் கேட்கணும். How was the teaser, guys? நல்லா இருந்துச்சா? சும்மா எல்லாத்துக்கும் ஓன்னு கத்தாதீங்க. என்ன பிடிச்சிருக்கு டீசர்ல?
அம்மா, see, Tamil boys very soft heart. Okay, if you threaten பண்ணீங்கன்னா பயந்துருவான் நம்ம பசங்க.
This wasn't threatening.
ஆமா ஆமா, ஆனா நம்ம பொண்ணுங்க, நம்ம Tamil பொண்ணுங்க இருக்குல்ல, எதுக்கும் பயப்படாதுங்க.
This is love language. நான் பிறந்தது சென்னை தான் சார். ஸோ எனக்கு தெரியும் தமிழ் பசங்க எப்படி இருப்பாங்கன்னு.
ஓகே, ஸோ உங்களை மேக்ஸிமம் உங்களோட இன்ஸ்டாகிராமில் வர்றது வந்து பார்த்தீங்கன்னா காமிக்கெல்லாம் நிறைய காமெடி தான் நீங்கள் பண்ணுவீங்க. இதில் உங்களோட ரோல் எப்படி, சீரியஸ் ரோலா காமெடி ரோலா?
This This is a film about friendship.
Okay.
We explore love, friendship, heartbreaks, எல்லாத்துக்குமே எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். என்ன ரோல்னா நீங்க பார்த்து சொல்லுங்க.
நான் பார்த்துட்டு நான் கண்டிப்பாக உங்களை நான் ஃபாலோ பண்ணுறேன்.
நான் எல்லாம் எப்பவுமே சொல்லிட்டா என்ன?
நான் பார்த்துட்டு உங்களுக்கு மெசேஜ் பண்ணுறேன்.
Thank you.
ஓகேவா?
Thank you.
சரி. உங்கள் லைஃப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இதயம் முரளியாக இருந்திருக்கீங்களா? ஒன் சைட் லவ் பண்ணியிருக்கீங்களா?
I wish no side love in my life.
No,
No side. அந்த சைடும் இல்லை, இந்த சைடும் இல்லை.
you are not going to marry at all.
I want to, there's just nobody to marry yet.
Lot of vacancy area is here. Tamil boys, don't break their heart.
Tamil boys.
Okay. சரி,
Okay.
நம்ம பசங்க பொண்ணுங்க நாளைக்கு வேலண்டைன்ஸ் டே என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க?
Valentine's Day கா? சும்மா வீட்ல உட்காருங்கடா, என்ன வேலண்டைன்ஸ் டே? காலேஜ்ல தான் இருக்கீங்கல்ல, ஜஸ்ட் ஸ்டடி. இந்த ஏஜ்லயே லவ் எல்லாம் கப்பிள் போட்டோ எல்லாம் போட்டீங்கன்னா உங்க அம்மா ஸ்கிரீன்ஷாட் அனுப்புறேன். So just sit at home and study.
Just order one mutton பிரியாணியா, eat and sleep, அதானே? ஓகே. உங்களுடைய டீம் எப்படி, உங்களோட இதய முரளி டீம், அந்த டீமை பத்தி சொல்லுங்க.
I think they're extremely lovely to work with. I have so much fun working with them, be it Adharva, Thaman, Kayadu, Preeti. I really, really enjoy working with them. They're the sweetest, and Akash sir tolerates all of us, so it's really great. Our DOP Manoj Paramhamsa also is extremely, extremely talented.
Okay, about your pair mister Thaman car.
Huh?
Mister Thaman only is your பேர்ல, அவர் தானே உங்க கூட, அவர் தானே உங்களுக்கு ஜோடி படத்துல?
நீங்க நாங்க பார்த்தது ஒரே டீசரா?
நான் பார்த்தேன். அது தான் அதை நான் கேட்கல.
பின்ன அதே கொஸ்டின் எதுக்கு கேட்குறீங்க? ஓ
அவரு கூட நடிச்சீங்களே, அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி? அவரை பத்தி, ஏன்னா அவர் வந்து ஊட்டி ஊட்டி வளர்ப்பாரு, அதை கேட்கிறேன்.
ஓ தமன், ఓకే, తమన్ గారు చించేశారండి బాయ్స్ తర్వాత ఇంకా ఈ సినిమా కదా నెక్స్ట్. తెలుగులో சொல்கிறேன், எதுக்குன்னா எங்கள் தெலுங்கு மேஜர் ஃபாலோயிங் இருக்கு இல்லையா? Is lovely. நான் ரொம்ப when there is a scene where I'm crying and I just want to say நான் அழுந்துட்டே இருக்கேன், தமன் சார் சிரிச்சுட்டே இருக்காங்க. That you can't see because the close-up is on me. I'm crying and he's laughing. I just want to say that was peak acting.
Okay, தமனை பற்றி. ஓகே, ஏதாவது சாப்பிட கொடுத்தாரா அவரு? பன்னு பிஸ்கெட்டு நிறைய வச்சிருப்பாரு கேரவான்ல.
நான் என்ன நாயா சார்?
அவர் உங்களுக்கு கொடுத்தாரா? சாப்பிட கொடுத்தாரா?
அவர் எதுக்கு எனக்கு சாப்பாடு கொடுப்பாங்க?
ஐயோ, இந்த பொண்ணுகிட்ட பேசி நான் பைத்தியம் ஆயிட்டு போறேன்மா.
அப்படி இல்லைங்க, அவர் நிறைய சாப்பிட்ற ஐட்டம் வச்சிருப்பாரு அவர் கூடவே ஒரு பேக் ஃபுல்லா.
இது பாடி ஷேமிங்.
பாடி ஷேமிங்கா? ஏமா, நானும் அவரும் சூப்பர் சிங்கர்ல ஒர்க் பண்ணோமா, ஒரு கூடாரம் போட்டு அப்படியே நிறைய சாப்பிட்ற ஐட்டம் இருக்கும். அது மாதிரி நீங்க டென்ட் போடலையா? போட்டாலும் இவங்க வரல நினைக்கிறேன் டென்ட்டுக்கு. ஓஹோ, எல்லாம் சாப்பிட்டு நீங்க வந்து பார்த்தீங்கன்னா இல்லைன்றீங்க.
Array, what did I eat?
array, அது நாங்க இங்க ரெண்டு பேருக்குள்ள பேசிக்கோம். ஓகே, ரொம்ப நன்றி.
Thank you.
தொடர்ந்து நிறைய படங்கள் பண்ணுங்க. ஓகே, niharika வுக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்துடலாம். Thank you. இங்க மானிட்டர்ஸ் கொடுங்க. இங்க நாங்க பேசுறதுக்கு மானிட்டர்ஸ் கொடுங்க. யாருப்பா?